Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த vaara rasi palan நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரத்தினுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் என்று சொன்னால் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று கார்த்திகை மாத பிறப்பு. அன்றைய நாள் பிரதோஷமும் கூடிய சோமவாரமாக அமைகிறது. 19ஆம் தேதி புதன்கிழமை அன்று நமக்கு அமாவாசை, கார்த்திகை மாதத்தினுடைய அமாவாசையை பார்க்கிறோம். இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்களாக இவைகள் அமைகின்றன. சந்திரனின் சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு கன்னி ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திரன் கன்னி ராசியிலிருந்து 22ஆம் தேதி சனிக்கிழமை வரையில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம். இதில் சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிகள் என்று பார்த்தால் கும்ப ராசியில் நமக்கு சதய நட்சத்திரத்தில் தொடங்கி இந்த வாரத்தின் ஆரம்பம் மேஷ ராசியில் நமக்கு அஸ்வினி பரணியோட இந்த வாரத்தினுடைய சந்திராஷ்டம ராசிகளாக அமைகிறது. இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரமானது 6, 7, 8 ஆகிய இடங்களில் இருப்பதனால் வாரத்தின் இறுதியில் மேஷராசி நேயர்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகையினால் வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். 16, 17, 18 ஆகிய நாட்கள் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். திங்கட்கிழமை அன்று 17ஆம் தேதி சூரியன் மாற்றம் மற்றும் சந்திரனின் மாற்றமானது மேஷ ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாட்களாக அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக இவர்களுக்கு இந்த 2 நாட்களுமே சாதகமாகவே அமையும். இவர்களுக்கு இந்த நாட்களில் வியாபாரத்திலையும் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வாரத்தின் மத்தியில் இந்த சந்திரனின் சஞ்சாரமானது கொஞ்சம் இவர்களுக்கு வியாபாரத்தில் கடன்களை பெறுவதும் கடன் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. புதன் மற்றும் வியாழக்கிழமை ஆகிய இரு நாட்களில் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமையும் இவர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ஆகவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 3 நாட்களுமே மேஷராசி நேயர்களுக்கு சாதகமான நாட்களாகவே இருக்கும். குழந்தைகள் விஷயத்திலையும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரலாம். புதிய வியாபார முயற்சிகளை இந்த வாரத்திலேயே இவர்கள் தவிர்க்கலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் இவர்கள் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்வதும் நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பிரயாணங்கள் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த வாரத்தில் செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம்.
மேஷராசி அன்பர்கள் புதன்கிழமை கார்த்திகை அமாவாசை திதியில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயங்களில் எங்காவது ஒரு இடத்தில் அன்னதானங்கள் செய்வது மிகவும் விசேஷம். கார்த்திகை மாதம் இந்த சந்திரனின் சஞ்சாரம் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அன்னதானங்கள் செய்யும் பொழுது சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் 5ஆம் இடம் மற்றும் 6, 7 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் நன்மையும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு பண வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தன லாபங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இருக்கும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. பொருளாதாரத்தில் இவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே லாபங்கள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுகூலமாகவும் அனுசரணையாகவும் இருப்பார்கள். இந்த வாரத்தில் நீங்கள் வெளியூர் செல்வது மற்றும் ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுப்பதை நீங்கள் நன்கு செய்யலாம். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். இந்த வாரம் உங்களினுடைய பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு மனதில் ஒரு புதிய உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் நண்பர்களால் இதுவரையில் ஏற்பட்ட பகை மற்றும் இவர்களிடத்திலிருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவும் நிம்மதியும் தரக்கூடியதாகவே அமைகிறது. குறிப்பாக திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சென்ற நாட்களில் இருந்து வந்த ஒரு பதட்டம் மற்றும் சென்ற நாட்களில் இருந்து வந்த மனதில் ஒரு பய உணர்வை நீங்கள் நீக்கலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மன நிம்மதி கிடைக்கும். பல நாட்களாக உங்களினுடைய பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். பண விவகாரங்களில் இதுவரையில் இருந்து வந்த வியாபார சண்டைகள் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் இந்த வாரம் செவ்வாய் புதன் வாக்கில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுக்கு 4, 5 ஆகிய நாட்களில் இருக்கும் பொழுது தன லாபங்கள் பெருகும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதுவரையிலுமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்தில் இருந்து வந்த ஒரு மனக்குறையும் தீரும்.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 3, 4, 5 ஆகிய இடங்களில் சந்திர பகவானின் சஞ்சாரம். குடும்பத்தில் உங்களினுடைய ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் கடகராசி நேயர்களுக்கு அமையும். பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய சகோதரனுடன் மனஸ்தாபம் வர வாய்ப்புகள் உண்டு. இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம். சொத்து விவகாரங்களில் உங்கள் பெற்றோர்களிடத்திலையும் சில வாக்குவாதங்களும் சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் வந்து போகும். ஆகையினால் கடகராசி நேயர்கள் உங்கள் குடும்பத்தாருடன் பேசும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த தொடர் வழக்குகள், விசாரணை மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய நிர்பந்தங்கள் வரலாம். பைரவருக்கு இந்த வாரத்தில் நீங்கள் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்வது நல்லது. புதன்கிழமை அன்று வரக்கூடிய கார்த்திகை அமாவாசை திதியில் பசுமாடுக்கு உணவளிப்பதும் மற்றும் பைரவருக்கு அன்றைய நாளில் அர்ச்சனை செய்வதும் சில வழக்கு விசாரணைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். செவ்வாய்க்கிழமை அன்று வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதனால் அலுவலகத்தில் மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் திங்கட்கிழமை அன்று விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். இதுவரையில் 3ஆம் இடத்திலிருந்து வந்த ராசிநாதன் 4ஆம் இடத்திற்கு மாறும் பொழுது உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். பெற்றோர்கள், குறிப்பாக தந்தையிடத்தில் இருந்து வந்த வேற்றுமையும் மாறும். பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு தீரும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் குழந்தைகளுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு அமாவாசை திதி என்று ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சில நல்ல செய்திகள் வரும். இவற்றால் உங்களுக்கு சில சுப செலவுகளும் காத்திருக்கிறது. பல மாதங்களாகவே உங்களினுடைய உடன் பிறந்தோர்களுடன் இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடுகள், சொத்து விவகாரங்கள், பணம் விஷயங்கள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு முடிவுகளை எடுக்கலாம். வியாபாரிகளுக்கு இந்த வாரத்தில் புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களினுடைய உறவுகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பண உதவிகள் பெறுவதோ இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த பணத்தை விட அதிகம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரம் வார துவக்கத்தில் உங்கள் ராசியில் இருப்பதும் மேலும் 2, 3, 4 ஆகிய இடங்களில் மாறுவதனால் சந்திரனின் சுழற்சி கன்னிராசி நேயர்களுக்கு பல விதத்தில் நன்மைகளை கொடுக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த ஒரு சில குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்கள் உண்டு. தாய் தந்தையின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய வாரமாகவும் இருக்கும். வியாபாரம் மற்றும் புதிய தொழில் தொடங்குபவர்கள் 19ஆம் தேதி அமாவாசைக்கு மேல் நீங்கள் தொடங்குவது உங்களுக்கு சிறப்பு. இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்கள் 17 மற்றும் 18 ஆகியவை. திங்கட்கிழமை கார்த்திகை மாத பிறப்பு பிரதோஷமாக இருப்பது சோமவாரத்தில் நீங்கள் நந்தி தேவரை வணங்கி பிரதோஷ கால பூஜைகளை செய்யலாம். மேலும் கார்த்திகை மாத பிறப்பில் பெண்கள் கன்னிராசியில் இருப்பவர்கள் துளசி பூஜை செய்வது மிகவும் விசேஷம். துளசி பிறந்த மாதமான இந்த கார்த்திகை மாதத்தில் மாத பிறப்பில் கன்னிராசி நேயர்கள் சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் துளசி பூஜை செய்வதனால் கன்னி பெண்களுக்கு திருமண பாக்கியங்கள் வரும் மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் அதற்கான நற்செய்திகளை பெறலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வாரத்தின் மத்தியில் சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் ஒரு சில மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் உங்களுக்கு குழப்பங்கள் வரும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் இந்த மனக்குழப்பங்கள் உங்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன தடங்கல்களை ஏற்படுத்தலாம். ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி மற்றும் திங்கட்கிழமை 17ஆம் தேதி நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடை செய்வது நல்லது. சோமவார பிரதோஷத்தில் நீங்கள் அரிசி தானம் செய்து பிரதோஷ கால வழிபாடுகளும் மற்றும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் மனக்குழப்பங்களை தீர்க்கும். நீண்ட காலமாக பேசாமல் இருந்த உறவுகளும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவது உங்களுக்கு சற்று மனதில் பயத்தையும் உண்டு செய்யலாம். வேலை இடத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பகை மாறும். திங்கட்கிழமை சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து மாறுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்களும் மற்றும் மன சோர்வும் நீங்கும். ராசியில் சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் தன லாபத்தை பெருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே இருக்கும். பெரிய அளவுக்கு எந்த விதமான மனபயம் இல்லை என்றாலும் சூரியன் உங்களினுடைய ராசிக்கு வருவது, செவ்வாயுடன் சேர்க்கையோட இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளை கொடுக்கலாம்.
ஒரு சிலருக்கு இரத்த அழுத்தங்களினுடைய மாற்றங்கள் சற்று பயத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வயதில் முதிர்ந்தவர்கள் இந்த வாரம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வேலை தேடுவதில் நல்ல வெற்றிகள் உண்டு. கேது பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் பாக்கியத்தில் குரு பகவான் இருப்பதும் மன சஞ்சலங்களை விலக்கும். புதிய வேலை முயற்சிகளை இந்த வாரத்தின் மத்தியில் செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். திங்கட்கிழமை எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய வாரமாகவே அமையும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன சோர்வும் நீங்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பெரிதளவுக்கு எந்த விதமான மன பாரங்களும் இல்லை. பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். இந்த வாரம் சின்ன சின்ன தடைகள் வாரத்தின் ஆரம்பத்தில் வந்து போகும். சூரியன் 12ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் சற்று தூக்கமின்மையை பாதிக்கப்படலாம். ஆகவே இந்த வாரத்தில் சோமவார பிரதோஷம் அன்று சிவபெருமானினுடைய வழிபாடும், புதன்கிழமை 19ஆம் தேதி அமாவாசை திதியில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் ராசியில் இருக்கக்கூடிய மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு சற்று ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை சின்ன மன கிளேசங்கள் வந்து போகலாம். இருந்தாலும் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமைகின்றன. இதுவரையில் உங்களினுடைய குடும்பத்தில் பேசாதிருந்தவர்கள் உங்களிடத்தில் வந்து பேசும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாகவே இருக்கும். புதிய தொழில் தொடங்குவது, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற குழப்பங்களுக்கும் மாற்றங்களை பார்க்கலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பண வருவாய் தாராளமாகவே இருக்கும். சூரியனினுடைய மாற்றம் லாபத்தில் வருவது உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் உங்களினுடைய பிரச்சனைகளும் தீரும். அரசு அலுவலர்களுக்கு உயர்வான காலம்.
கும்பராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை சந்திராஷ்டமமாக இருப்பதனால் சற்று மனக்குறைகள் இருக்கலாம். உடன் பிறந்த சகோதரர்களால் உங்களுக்கு பண விவகாரங்களில் குழப்பங்கள் வரும். வியாபாரம் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு உண்டான ஒரு சில முடிவெடுக்க வேண்டிய கட்டாயங்களில் குழப்பங்கள் வரலாம். வாரத்தின் இறுதியான வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் சாதகமாகவே அமைகின்றன. திங்கட்கிழமை சூரியனினுடைய மாற்றம் கும்பராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாகவே அமைகிறது. குறிப்பாக அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்கு சூரியன் செவ்வாயுடன் 10ஆம் இடத்தில் சேரும் பொழுது ஒரு பெரிய பலமாகவே இருக்கும். பாக்கியத்தில் சந்திரனின் சஞ்சாரம் புதன் சுக்கிரனுடன் இருப்பதனால் அன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அமாவாசை திதியில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் மிகவும் நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதாகவே இருக்கும். இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் 16 மற்றும் 17 வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஏற்ற காலமாகவே அமைகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரும். புதன்கிழமை அன்று நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் சற்று அமைதியாக இருக்கவும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் 17ஆம் தேதிக்கு மேல் மாறும். சூரியன் பாக்கியத்தில் செவ்வாயுடன் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அரிசி தானம் செய்யலாம் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்று. குடும்பத்தில் இருக்கிற கூடியவர்களுக்கு உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த உறவினர்களையோ நண்பர்களையோ இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராமல் சந்திப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளாலும் பெருமைகள் சேரும். இந்த வாரம் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் உண்டு. வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை உங்களினுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் மற்றும் சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். திங்கட்கிழமை சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானினுடைய ஆலயத்தில் அரிசி தானம் செய்து நந்தி தேவரையும் வணங்க மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.